Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் சளி இருமலை குணப்படுத்தக்கூடிய தூதுவளை சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தூதுவளை இலை இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பின்னாடி முள் இருக்கும். அதை இந்த மாதிரி வெட்டிக்கிடணும். இந்த மாதிரி எல்லா இலையிலையும் முள்ளை வெட்டிக்கலாம். தூதுவளை சூப் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், சின்ன வெங்காயம் உரிச்சது பத்து, மூணு பல் பூடு. அடுப்பை சிம்மில் வச்சு இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடு இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் தூதுவளை இலை முள்ளை எடுத்து கழுவுனது ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து வதக்கிக்கலாம். தூதுவளை இலையும் நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு மண்சட்டியில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். வதக்குனது ஆறுனோடனே மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு கலந்துக்கலாம். கொதி வரட்டும். சூப் நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். பனிக்காலத்தில் வர்ற சளி இருமலுக்கு தூதுவளை சூப் ஒரு சிறந்த மருந்து. அடுப்பை சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பை வடிகட்டிக்கலாம். சூப்பை நல்லா வடிகட்டியாச்சு. உப்பு தேவையான அளவு கலந்துக்கலாம். மருத்துவ குணம் வாய்ந்த தூதுவளை சூப் ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.